அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக விரகதாப மொழிகள். எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிடத்தான் என் அறிவு எனக்கு பாடமெடுத்தபடி. எதிர்பார்ப்பு என்பது இல்லையெனில் எந்தவித மனக்கடினங்களும் இல்லை எனக்கும் உனக்கும் தான். நீ எதிர்ப்படும் வரை அறிவு சொல்வதை மனம் கேட்கும் சாதுவாக, மனம் கேட்கும் சாதுவாக நீ எதிர்ப்படும் வரை அறிவு சொல்வதை. உனை கண்ட அடுத்த கணம் மனம் ஆளும் சர்வதிகாரத்துள் அறிவு அடிமையாகிவிடும். அறிவு அடிமையாகிவிடும். உனை கண்ட அடுத்த கணம் மனம் ஆளும் சர்வதிகாரத்துள் அறிவு அடிமையாகிவிடும். உன் எதிரில் இதழ் வழி ஒரு புன்னகை, இடையிடையே சிறு உரசல்கள், மனம் கேட்கும் மற்றதெல்லாம் தேக்கி. விழி பார்க்கும் முனை விரகதாப மொழிகளால், விழி பார்க்கும் முனை விரகதாப மொழிகளால் கணங்கள்தான் கரைந்து மாதங்களாக. அடிமையான அறிவு அடங்கிவிட்ட மனதுடன் அத்துமீறி ஆட்சி கொண்டு கேட்டாயா பார் என்று கேள்விகளால் வேள்வியாக்கும் இனை, கேள்விகளால் வேள்வியாக்கும் இனை. மீண்டும் அறிவு மனதுக்கு பாடமெடுக்கும். மீண்டும் அறிவு மனதுக்கு பாடமெடுக்கும். எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிடும்படி, எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிடும்படி. நன்றி, வணக்கம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நிறைகுறைகளை பதிவிடுங்கள். அத்தோடு எனது தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.